தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை நமக்கு தந்திருக்கிறார் என்னுடைய இனிய நண்பர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். கன்னிராசிக்காரர்களுக்கான கன்னிராசி நேயர்களுக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். இனிமையான அன்பான மனம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, நீங்கள் புதனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனிப்பெயர்ச்சியில் சனீஸ்வர பகவான் செழிப்போடு செல்வாக்கையும் உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறார். எடுத்த காரியங்களிலெல்லாம் சராசரிக்கும் கூடுதலான வெற்றிகளை குவிக்கக்கூடிய தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. உங்களுடைய சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே போல ஆதாயம் தருகிற மூலதனங்களில் முதலீடு செய்வீர்கள். திட்டமிட்டு சரியாக காரியங்களை செயலாற்றுவீர்கள். கடினமாக உழைத்து அதீத லாபங்களை பெறக்கூடிய காலகட்டம். உழைப்புக்கு அஞ்சாமல் பரபரவென வேலை செய்வீர்கள். நிறைய லாபங்களை அள்ளி குவிப்பீர்கள். மனதை ஒருமுகப்படுத்தும் ஆற்றல் உங்களுக்கு இப்போது அதிகரிக்கக்கூடிய தருணம். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வீர்கள். சொத்து விவகாரங்களில் நிலவிய வில்லங்கம் விலகும். சமூகத்தில் உயர்ந்த பதவிகளையும் மதிப்பையும் மரியாதையையும் பெறுவீர்கள். முக்கியமாக உங்கள் பகுதியில் உள்ள கோவில்கள், திருப்பணிகள் முதலானவற்றில் ஈடுபடுவீர்கள். பொது நலன்களில் அதீத ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைத்தாலும் அதில் மேலதிகாரிகள் குற்றம் கண்டுகொண்டே இருக்கிறார்கள் என்று புலம்பக்கூடிய தருணம்தான் இப்போது உங்களுக்கு வருகிறது. அதே தருணத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பார்கள் என்பதை உணர்ந்து அவர்களுடன் இணைந்து செயல்படுங்கள். ஆகவே இதை கொண்டுதான் உங்களுடைய உத்தியோக பணிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய காலகட்டம் இது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எந்த குறைவும் ஏற்படாது. ஆனாலும் கவனமாக இருந்து செயல்பட வேண்டிய காலகட்டத்தில் நீங்கள் இப்போது இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கன்னிராசியைச் சேர்ந்த வியாபாரிகளே, புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகே, அவர்களிடம் ஒன்றுக்கு பலமுறை விவாதித்து முழுமையாக புரிய வைத்த பிறகே நீங்கள் அதில் முதலீடு செய்ய வேண்டும். அரசியல்வாதிகள் அனைவரையும் அரவணைத்து செல்வீர்கள். அப்படி அரவணைத்து செல்வதால் தான் உங்களுடைய அந்தஸ்து உயரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கட்சி மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். தொண்டர்கள் உங்களுக்கு மதிப்பளிப்பார்கள்.
கன்னி ராசியைச் சேர்ந்த கலைத்துறையினருக்கு அனுகூலமான நல்ல நல்ல திருப்பங்கள், வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய அற்புதமான காலகட்டம். பாராட்டு குவியும். பணம் அதீதமாக இருக்கும். அட்டகாசமான பணப்புழக்கத்தில் நீங்கள் திகைப்பீர்கள். உங்கள் உள்ளத்தை உற்சாகப்படுத்துகிற விஷயங்கள் உங்களை சுற்றி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். சக கலைஞர்கள் உங்களுடன் நட்போடு பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள், கன்னிராசியைச் சேர்ந்த பெண்கள் உங்கள் குடும்பத்தில் நல்லதொரு மகிழ்ச்சியான நிலையை காண்பீர்கள். இல்லத்தில் எப்போதும் அமைதி தவழும், சந்தோஷம் பெருகும். பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் குடும்பத்தில் இருப்பவர்கள் அன்புடனும் அனுசரணையுடனும் நடந்து கொள்வீர்கள். கணவரிடம் பாசத்தோடு உறவாடுவீர்கள். புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள் நல்ல விதமாகவே உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டம் இது. தேவையற்ற கவலைகள் சிலருக்கு அடிக்கடி வந்து போகலாம். அதை கண்டு நீங்கள் எதையும் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. மாணவர்கள் மாணவிகள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்கள். பழைய தவறுகளை திருத்திக் கொண்டு புத்துணர்ச்சியுடன் பாடங்களில் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். உங்களுடைய படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தினால்தான் வெற்றியை பெற முடியும் என்பதை மனதில் வைத்து மனனம் செய்யுங்கள். கன்னிராசி அன்பர்களுக்கான பரிகாரம், அருகில் இருக்கிற ஐயப்பன் கோவிலுக்கு செல்லுங்கள். ஐயப்பனை மனதார சேவித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பாவங்களை போக்கி அருளுவார் ஐயப்பன். உங்களுடைய சிக்கலான பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து தருவார் ஐயப்ப சுவாமி. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஒரு கட்டுக்குள் வந்திருக்கும். பழைய கடன்களை நீங்கள் பைசல் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகள். வணக்கம்.